ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் அப்படியே கிச்சன்லேயே ஸ்மெல்லு அப்படி இருக்குங்க வாசம். அந்த மாதிரி ஒரு சால மீன் வந்து குழம்பு தான் நான் வைக்க போகிறேன். நான் எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சும்மா வேறு லெவலாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் தேங்காய் கூட சேர்த்துருக்கேன். பெரிய பல்லாக ஒரு பல் பூண்டு எடுத்திருக்கேன் நான். சின்ன பல்லுனா 2 பல்லு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மைய நான் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்துட்டு நான் வந்து தண்ணியில் நான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா புளி வந்து பார்த்து ஊற்றிக்கணும். ஏன்னா நான் மாங்காயும் சேர்க்க போகிறேன். அதனால் புளி மீதி இருந்தால் கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாக நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்துட்டு அரைச்ச பேஸ்ட்டை வந்து தேங்காய் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். புளியை கரைச்சி அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கூடவே 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, புளிக்குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணோம்ல, அது வந்து ஒரு 3.5 டேபிள் ஸ்பூன்கிட்ட நான் சேர்க்குறேன். இது ரொம்ப காரம் இருக்காது, அதனால் கொஞ்சம் நிறையா சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு கை வச்சு அந்த தக்காளியை அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா பிசைஞ்சிருங்க. அந்த தக்காளி அந்த மசாலாவோட நல்லா கலந்துடணும். தக்காளி எல்லாமே வந்து வதக்கி வைக்காமல் இந்த மாதிரி தக்காளியை இந்த மாதிரி வந்து கை வச்சு பிசைஞ்சு வச்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே கட் பண்ணி வச்ச மாங்காய் சேர்த்துருக்கேன், முருங்கைக்காயும் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த மசாலா ஒரு பக்கமாக வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் மண் சட்டியில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, கூடவே கொஞ்சம் பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன். ஒரு 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துருக்கேன். கூட கொஞ்சம் கருவேப்பிலை உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க வெங்காயம் நிறம் மாறுற அளவுக்கு. அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா குழம்பு மிளகாத்தூள் அந்தளவுக்கு காரம் இருக்காது. ஒரு தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா அந்த ஸ்கின்னெல்லாம் நல்லா வந்து வதங்குற அளவுக்கு நல்லா வதங்க விட்டுட்டேன். எண்ணெயிலே நல்லா அந்த மிளகாத்தூளை ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ கலந்து வச்ச மசாலாவை வந்து நம்ம இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்குங்க. கூடவே பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்க்கக்கூடாது, அப்படியே முழுசாக சேர்க்கணும். கட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா காரம் ரொம்ப அதிகமாயிரும். இந்த மிளகாய் எடுத்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம மீனை வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கலாம். அந்த கத்திரிக்கோலை வச்சு க்ளீன் பண்ணுறது ரொம்ப சூப்பராக சீக்கிரமாக க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு பாருங்கள், நல்லா பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா கொதிச்சிருச்சு. மாங்காவும் வெந்துருச்சு. இப்போ கழுவி வச்ச மீனையும் சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுருங்க ஒரு 10 நிமிஷம். கரண்டி போட்டு ரொம்ப கிளறக்கூடாது, ஒரு 2 தடவை கிளறிட்டு விட்டுறணும். நல்லா குழம்பு வந்து நல்லா மீனெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. புளி பத்தலைன்னா புளி சேர்த்துக்குங்க. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி இலை போட்டுட்டு கடைசியாக 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சு அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆச்சு. சைடிஷ் வந்து சால மீன் பொரிச்சது. இப்போ சூடாக சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா குழம்பு சும்மா வேறு லெவலாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.